இலங்கைக்கு விஜயம் செய்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு பாதுகாப்பு வழங்குவதற்காக நேற்று சுதந்திர சதுக்கத்தில் நின்ற இரண்டு S I U உறுப்பினர்கள் இவர்கள். S I U என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டில் பாதுகாப்பு படைக்குள் S P G அதாவது ஸ்பெஷல் ப்ரொடெக்ஷன் குரூப் மற்றொரு சிறப்பு நடவடிக்கை பிரிவை உருவாக்கியது. அதுதான் S I U பிரிவு. தங்கள் நாட்டு தலைவரின் பாதுகாப்புக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த S I U குழு அதிகாபத்துள்ள சூழ்நிலைகளுக்கு பதிலளிப்பது, தாக்குதல் ஏற்பட்டால் பாதுகாப்பு வழங்கும் நபரை பாதுகாப்பது, காணாமல் போதல் அல்லது ஆள் கடத்தல்களுக்கு உடனடியாக பதிலளிப்பது மற்றும் நவீன ஆயுதங்கள், அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் சிறப்பு ஆயுத உபகரணங்களை பயன்படுத்தி ஒப்பீட்டளவிலே நெருக்கமான போரிலே ஈடுபடுவது போன்ற சிறப்பு போர் பயிற்சியை பெற்ற ஒரு குழுவாகும். எளிமையாக சொன்னால் S I U உறுப்பினர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதையும் மிகவும் தீவிரமான மற்றும் உயர்மட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்கு அர்ப்பணித்த ஒரு சிறப்பு பிரிவாகும்.